என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு இப்பொழுது என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இந்த எண் உன் வாழ்க்கையில் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ என்னவென்று காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்ல இந்த வராகி இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த அதிர்ஷ்ட எண்ணை நீ எப்பொழுது கண்டாலும் சரி, அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கான எல்லா உண்மைகளையும் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்ல வருகின்றாள் இந்த வராகி என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடுவதற்கு முன்பாக நீ யோசித்திருக்க மாட்டாய். நிச்சயமாக இது உனக்கு நல்லதை நடத்தப் போகிறது என்பதனை நீயாகவே தெரிந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, ஒரு அதிர்ஷ்ட எண், ஒரு தேவதை எண் உன் கண்களில் படும் பொழுது அது உன் வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடிய வேண்டும். அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் எதிர்வரக்கூடியங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று மீட்டெடுத்து விடுவாய். சரியாக எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு விடுவாய். வராகி எந்த நேரம் உனக்கு என்ன கொடுப்பதாக இருந்தாலும் அந்த நேரம் அதிலிருந்து உனக்கான மாற்றத்தை நீ நிச்சயமாக உணர வேண்டும் என்று நினைப்பவள் அல்லவா? இதிலிருந்து நீ உனக்கான அதிசயத்தை நீ பெற வேண்டும் என்று நினைப்பவள் அல்லவா? அப்படி நான் உனக்கான ஒவ்வொன்றையும் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரம் இன்று உனக்கு காண்பித்திருக்கின்ற அதிர்ஷ்ட எண் 444. என் பிள்ளையே, இந்த எண் உனக்கு எதை குறிக்கிறது தெரியுமா? இந்த எண்ணை எங்காவது இன்று கண்டால் நான் சொல்கின்ற இந்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். எங்குமே காணாமல் என் பிள்ளை இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் தாயானவள் நான் உனக்கு காண்பித்திருக்கின்றேன் இந்த எண்ணை. இந்த எண்ணானது நீ சரியான பாதையில் பயணிக்கிறாய் என்பதை உனக்கு உணர்த்துகிறது. தேவதூதர்கள் உனக்கு ஆதரவாக இருப்பதையும் உன்னுடைய முயற்சிகள் பலன் கொடுக்கப் போகிறது என்பதையும் உனக்கு குறிக்கிறது. இது தெளிவு, நம்பிக்கை மற்றும் உறுதியான முடிவுகளை நீ இப்பொழுது எடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதாவது நீ எடுக்கின்ற முடிவுகள் தெளிவானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும் இந்த எண்ணானது உனக்கு சொல்கின்றது. இந்த எண்ணை அடிக்கடி நீ பார்த்தால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு தெய்வம் தேவதூதர்கள் வழிகாட்டுகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இந்த எண்ணினுடைய முக்கியத்துவத்தை உனக்கு உன் அம்மா சொல்கின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய இலக்குகளை அடைய நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கப் போகிறது. அதனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிரு என்று சொல்கின்றது. அதாவது ஒரு காரியத்தை நாம் செய்யும் பொழுது இனி இந்த காரியத்தை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும் என்று தெரிந்தால் முயற்சி செய்யலாம், தோல்வி கிடைக்கும் என்று தெரிந்தால் இத்தோடு இதனை விட்டுவிடலாம் என்று எண்ணுவாயல்லவா? அதுபோலத்தான் உனக்கு இந்த எண்ணை காணும் பொழுது நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை அது உனக்கு உணர்த்துகிறது. நீ செய்கின்ற செயலில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது என்பதனை அந்த எண் உணர்த்துகிறது. அப்படியானால் நீ செய்வது சரியான விஷயம்தான், நீ செல்கின்ற பாதை சரியான பாதைதான், இதிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்கி விடாதே என்றுதான் சொல்கின்றதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் தேவதூதர்களின் பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதல் இருப்பதை இது குறிக்கிறது. நீ தனிமையில் இல்லை, உனக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை இது உணர்த்துகிறது. உன்னுடைய எண்ணங்கள் மற்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை எல்லாம் எதிர்கொள்ள இது உனக்கு ஒரு நினைவுபடுத்துகின்ற விஷயமாக இருக்கும். உன் எண்ணங்களின் நம்பிக்கையுடன் இருக்கவும் நேர்மறையாக சிந்திக்கவும் இது உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எண் 4 என்பது உறுதியான அடித்தளங்கள் மற்றும் நிலைத்தன்மையை குறிக்கக்கூடியது. இது 3 முறை வரும்போது அது உன் வாழ்க்கையில் பாதுகாப்பு, வழிகாட்டுதல் மற்றும் ஸ்திரத்தன்மையின் சக்தி நிச்சயமாக வாய்ந்த செய்தியாக அது இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் நாம் பெரிதாக நினைப்பது ஒன்று அன்பு, இன்னொன்று நாம் செய்கின்ற தொழில். நாம் எதிர்பார்க்கின்ற உண்மையான அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த எண்ணானது காதல், தொழில் மற்றும் நிதி ஆகியவற்றில் முன்னேறுவதற்கு முன் ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை உனக்கு சொல்கிறது. எதையுமே சரி இவர்தான் வேண்டும் என்று ஒருவரின் மீது ஆசைப்படுகிறாய் என்று வைத்துக் கொள்வோம். அதன் உனக்கு உறுதி வேண்டும். இவர்கள் உண்மையாகவே உன் வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு சந்தோஷம் இருக்குமா என்கின்ற ஒரு உறுதி உனக்கு வேண்டும். இன்று ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதும் நாளை அந்த விஷயத்தை மாற்றிக்கொள்வதுமாக நீ இருக்கக்கூடாது என்பதைத்தான் உன் அம்மா சொல்கின்றேன். நாளை இதை நீ மாற்றிக்கொண்டு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த எண்ணை பார்ப்பது விவரங்களோடு நேரத்தை ஒதுக்கி குழப்பத்தை ஒழுங்குபடுத்தி வெற்றிக்கான பாதுகாப்பான அடித்தளங்களை அமைக்க வேண்டும் என்று சொல்கின்றது.
என் குழந்தையே, எப்பொழுதுமே எண் 4 என்ற எண்ணினுடைய நிலைத்தன்மையானது கடின உழைப்பு மற்றும் சமநிலையை குறிக்கிறது. இலக்குகளை அடைவதிலும் உறவுகளை வலுப்படுத்துவதிலும் பொறுமை மற்றும் நம்பிக்கையை அது வலியுறுத்துகிறது. தேவதை எண்களைச் சுற்றி உன்னுடைய மனதை எப்பொழுதுமே சுற்றி கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் எல்லாமுமே நம்முடைய மனித உணர்வுகளுக்கு வெளியே கண்ணுக்கு தெரியாத சக்திகள் செயல்படுகின்றன என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தேவதை எண்கள் திரும்ப திரும்ப வரும் எண்கள். எண் கணிதம் அல்லது பிற ஆன்மீக அடிப்படையிலான யோசனைகளை நாம் உரையாடத் தொடங்கும் போது அது செயல்பட தொடங்கும். நீ தேவதை எண்களை பார்த்தால் அது உன்னை நிச்சயமாக நம்ப வைக்கும். எப்பொழுதுமே எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடத்துவதை அது உனக்கு உணர்த்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த எண்ணுக்கான அர்த்தங்கள் என்னவென்று இங்கு பலரும் யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடியது என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும். நான் உனக்கு தரக்கூடியவை ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். உனக்கானவற்றையெல்லாம் நான் சொல்வதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். தேவதை எண்கள் 444 என்பது விடாமுயற்சியோடு இருப்பதற்கான ஒரு அறிகுறி. உங்கள் தேவதைகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே உன் மீது நம்பிக்கை கொள். பிரபஞ்சத்தின் தெய்வீக திட்டத்தின்படி எல்லாமும் நடக்கிறது. அதனால் எதற்கும் கலங்காதே என்று சொல்கின்றது. 4 என்பது வலிமை மற்றும் நம்பிக்கைத்தன்மையினுடைய சின்னமாகும். அதாவது நம்பகத்தன்மையினுடைய சின்னமாகும். அதனால் இந்த எண்ணை பார்த்தால் நீ கடினமாக உழைத்தது மிகப்பெரிய அளவில் விஷயங்களை எல்லாம் செய்து சாதிக்க பிறந்த குழந்தை என்பதனை மறக்கக்கூடாது. இரட்டை சுடர் இணைப்புகளில் 444 என்பது உங்கள் உறவின் கட்டமைப்பை சரிபார்க்க ஒரு அறிகுறியாகும். அதற்கு கவனம் தேவையா அல்லது அது நீடிக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டதா என்பதனை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு நல்லது கிடைக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்தப் போகிறது என்பதனை அது உனக்கு உணர்த்துகின்றது என்பதனை மறக்காதே. இன்று இந்த எண்ணை கண்ட உனக்கு என்ன புரிந்திருக்கிறது? நம்மோடு தெய்வம் இருக்கின்றது. நாம் சரியாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செய்கின்ற விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வராகியினுடைய அன்பனை அரவணைப்பு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விட மாட்டாய். இனி எவ்வளவுதான் நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பியது போன்ற உனக்கான விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதுமே நம்மை சுற்றி தீய விஷயங்களும் தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களிடத்திலிருந்து நீ மீண்டு வர வேண்டிய நேரம், இவர்களிடத்திலிருந்து என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை கொண்டு வந்து நிறுத்தும். வராகியினுடைய அன்பு அரவணைப்பும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மாற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். இனி எல்லாவற்றிற்கும் மேலாக நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் நீ யோசிக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டியபடி வேண்டிய விருப்பத்தை நடத்தட்டும். என் பிள்ளை கலங்காது நின்று உன் வெற்றியை நீ நிச்சயமாக பெற்று கொள்ளட்டும். எந்த இடத்திலும் நீ உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்னவென்று யோசிக்க பழகு. அத்தனையிலும் இந்த மாற்றங்கள் உன்னை தேடும். அத்தனையிலும் இந்த மகிழ்ச்சி உனக்கு தொடரும். இனி எல்லாமும் உன்னை பேரானந்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எல்லா விஷயங்களும் உன்னை பேரதிசயப்படுத்துவதை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் செய்வாய். இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாமும் முடிந்து விட்டது என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்பதனை நீ உணரத் தொடங்கு. உன்னை தேடி வந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு எதிராக திருப்புகின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரை இனி எவ்வளவு பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைத்தாலும் அதிலிருந்து உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று கிடைத்திடாதபடிக்கு சூழ்ச்சிகள் சூழப்பட்டிருக்கிறது. இந்த நேரம் தெய்வத்தின் அன்பு நம்மை தேடி வந்திருக்கின்றது. நம்மை சுற்றி தெய்வம் இருக்கிறது என்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ நம்பாமல் போவதற்கு என்ன காரணம் என்றுதான் உன் தாயானவள் எனக்கும் புரியவில்லை. அதனால் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நினைத்து நீ வருத்தம் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாக உனக்கு எப்பொழுதும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிட வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் தீர்ந்து உனக்கு மனநிறைவான விஷயங்கள் எல்லாமும் நடக்க தொடங்கிவிட்டது. இனி என்ன வேண்டும் என்பதும் ஏது வேண்டும் என்பதும் என் குழந்தைக்கு நான் இருந்து தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று உணர்த்தக்கூடிய விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே.
சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வேண்டிய விஷயத்தை உறுதிப்படுத்தி கொடுத்து உன்னை வாழ வைக்கும். எதிர்வரக்கூடிய தருணங்கள் எப்பொழுதும் உனக்கு நல்லதொரு நிலையை கொண்டு வந்து உன் கைகளில் சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையின் மீது ஒரு அன்பு இருக்கும். உனக்கும் அப்படித்தான். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதல்லவா? அதனை நீ எந்த இடத்திலும் கைவிட்டு விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை இதை நீ தொலைத்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையினால் நீ எல்லா நிலையையும் கடந்து வருவாய் என்பதனை நம்பு. உன்னுடைய எண்ணங்களினால் அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. இவையெல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதையும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்துவதையும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் இனி உனக்கான பேரதிசயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான உண்மைகள் எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள். எதில் வருகின்ற உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது இனி அத்தனையும் அத்தனை வெற்றியும் உனக்கு நம்பிக்கையை பேரதிசயப்படுத்துகின்ற வெற்றியாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் எந்த மாற்றங்களும் இல்லை. வராகி சொல்கின்ற விஷயங்களில் எந்த திருப்பங்களும் இல்லை. இனி என்ன நடந்தாலும் நான் இருந்து உனக்கு நடத்துவதில் எந்த தயக்கமும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய வார்த்தைகளை நம்புகின்ற என் குழந்தையின் வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயங்களை ஒவ்வொன்றாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு நம்பிக்கையோடு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இப்படியே இருந்து விடுமோ என்று நினைக்காமல் இந்த மாற்றங்கள் இப்படியே உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விடும் என்பதனை நீ உணர்ந்து விடாமல் எதிர்காலம் என்ற ஒன்று உனக்கு இருக்கின்றது, அதுவும் தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவை அத்தனையுமே உனக்கு விரும்பிய எண்ணங்களை நடத்தும். இவை அத்தனையுமே நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வென்று, நீ உணர்ந்து விட்டால் அதுவே உன் மனதை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. என்றுமே நான் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் தெரிய வருகிற பொழுது அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு அர்த்தங்களும் உனக்கு நிச்சயமாக புரியத்தான் வேண்டும். இனி உனக்கு தெய்வத்தின் அருளால் அத்தனை வெற்றிகளும் உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களுமே உனக்கென நன்மைகளை நடத்த துணிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.